Hi friends.
Hi friends.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃப்ரெண்டை வந்து நாங்கள் prank பண்ண போகிறோம். ஸோ வந்து
அதுவும் சும்மா prank இல்லை, பயங்கரமாக பண்ண போகிறோம்.
அவ வந்து மேக்கப் போடுறதுக்காக வந்திருக்கா. ஸோ அவளை வந்து அப்படியே கச்ச புச்ச கச்ச புச்சன்னு ஃபேஸ் எல்லாம் பண்ணி, ஆனால் அவளுக்கு தெரியாது. ஸோ வந்துட்டு இருக்கா. இந்நேரம் வீட்டு வாசப்படிக்கு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கெல்லாம் நான் கேமராவை செட் பண்ணுறேன். நான் மேக்கப் ஆர்டிஸ்ட்.
நான் hair style artist. So let's go, வீடியோக்குள்ள போகலாம்.
பாருங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வா டக்குன்னு வா, வந்துட போகிறா.
நான் போய் செட் பண்ணுறேன். அவ வராதான்னு பாரு. வாங்க, welcome.
வாங்க வாங்க, எங்கடி
மேக்கப் போடுறதா நீங்க?
ஆமாப்பா, மேக்கப் போடுறோம். ஸோ அது பவுடர்லாம் அடிக்கிறது இங்கே கொஞ்சம் இதாகும். ஸோ அதனால போட்டிருக்கேன். வாங்க உட்காருங்க.
ஓகே.
ஏய் மச்சி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இல்ல, நீங்க பேசுற மாதிரியே டிஃப்ரெண்டா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அமைதியாக உட்காரு.
இல்லம்மா,
நாங்கள் இப்போ மேக்கப் போட போகிறோம்.
நீ அங்க போடி போடி, ஏறிக்கடி மேல.
ஆ, வலிக்குது வலிக்குது வலிக்குது.
இந்தாடி நீ அது கேமராவே பார்க்க.
ஆ.
உனக்கு வந்து நாங்கள் மேக்கப் போட போகிறோம். ஸோ உன்னை வந்து இப்போ பொண்ணாக மாற்ற போகிறோம் நாங்கள். ஓகே?
எப்படி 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 எப்படி
சரி, உங்களை நம்பலாமா?
எப்படி நான் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் டி.
ஓ, உங்களை நம்பி கொடுக்குற என் முகத்தை அழகா ஆக்குங்க.
ஓகேடி, உனக்கு வேற கல்யாணம் வேற வருது. ஸோ நான் சூப்பராக ஆக்கிடுறேன். நீ ஏன் நீ கவலைப்படுற? எடுத்துக்கடி, எடுத்துட்டு போடி.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ, கொதிக்கிறாரே. பொறுமையா போங்க சாமி. சரி சரி சரி.
நாங்கள் போடுற மேக்கப் மாதிரி உங்களுக்கு யாருமே போட்டு விட மாட்டாங்க.
நாங்கள் வந்து உண்மையாவே செம்ம க்யூட்டாக இருக்கீங்க மேம்.
ஓ
நீங்க
ஓ, thanks.
செம்ம, நீங்க ஏற்கனவே கியூட்டு. இதுல நான் உங்களை வந்து செம்ம கியூட்டா ஆக்குறேன். உங்களை பார்க்குற பையன்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையா வா, இந்த பொண்ணு தான் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்படியா?
உண்மையாதான் மேம்.
நீங்க எத்தனை பிரைடுக்கு மேக்கப் பண்ணிருக்கீங்க?
நான் மோஸ்ட்லி ஒரு 1000 பேருக்கு நான் மேக்கப் போட்டிருப்பேன் நான்
நான் ஒரு 2000 ப்ரைஸ்க்கு ஹேர் ஸ்டைல் பண்ணியிருப்பேன்.
ஓகே.
ஸோ அதனால வந்து ஏடி நம்ம ஒன்னா தானே படித்தோம், அப்போ எங்களை பற்றி தெரியாதா சொல்லு?
ம், தெரியுமே.
அப்புறம் எப்படி நீ கேட்கலாம்?
அது சும்மா கேட்கணும்னு நினச்சேன், தோணுச்சு.
ஸோ நான்
அப்பப்ப நம்மளை கலாய்க்கிறா தஸ்லி.
ஆமா, என்ன பண்றதுனே தெரியல. என்னமோ நான் மேம்னு கூப்பிட்டோன்னே உங்க பெரிய ஹீரோயினே நடப்பு வந்துட்டு உங்களுக்கு.
கண்ணு திறக்கலாமா?
கண்ணே நீங்க திறக்க கூடாது மேம். நீங்க கண்ணே திறக்க கூடாது. உன் ஃப்ரெண்டை நம்பி நீ கொடுக்குற, அப்புறம் எப்படி நீ கண்ணை திறக்கலாம்?
உங்களை நம்பி கொடுக்குறேன்.
மச்சான்
ஏடி சின்ன வயசுல இருந்து நம்ம ஃப்ரெண்டு.
ஹேர் பின் ஆயிடு மச்சான்.
இரு மச்சான், இந்தாங்க.
மச்சான் கம்முனிட மச்சான், நீ வேற தலையை பற்றி கசக்கிட்டே இருக்க.
வாவ், செம்மையா இருக்குல்ல மச்சான்? இங்க பாரு மச்சான்,
Oh what a beautiful girl yeah.
செம்ம கியூட்டியா.
என் மூஞ்சி வச்சு அலங்கோலம் செய்யற மாதிரி ஃபீலிங் இருக்கு.
நீங்க அந்த ஃபீலே பண்ணாதீங்க.
Hey, what is this? நீங்களாம் அந்த ஃபீலிங்ஸே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது மேம்.
ஏ கிளிப் எங்க போடன்னு தெரியலடி. ஏ கிளிப் ஏறி, மேல உள்ள கிளிப் ஏறி.
மேம்
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? லிப்ஸ்டிக் போடுறதுக்கு பதிலா கீழே போட்டுட்டு இருக்கீங்க. லிப்ல போடுறதுக்குலாம்
அதான் மேம் இன்னைக்கான ட்ரெண்டு.
ஏன்னாம்மா ட்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
என்னது என்னது?
நீங்க கண்ணே திறக்க கூடாது மேம்.
இது என்ன ட்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்டேன்.
கண்ணு திறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீணா போயிடும். ஸோ மேக்கப்
நான் வந்துட்டு ஹேர் ஸ்டைல் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
இருங்க மேம், கண்ணை திறக்காதீங்க. காயிட்டோம் காயிட்டோம் எல்லாம்.
இருடி நான் போடுறேன். நீ மட்டும் எப்படி போடலாம்? நானும் போடுவேன்.
என்ன இப்படி போயிட்டு இருக்கீங்கடி?
மேம் இருங்க மேம், இருங்க மேம், இருங்க இருங்க இருங்க.
இப்போ உங்க பொண்ணான முகத்தை நீங்க பாருங்க.
இல்ல இல்ல, பார்க்க கூடாது மேம். நீங்க பார்க்கவே கூடாது. நீங்க இப்படி திரும்புங்க மேம்.
ஏய், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்ணை மூடிட்டு திரும்புங்க மேம். கண்ணை மூடிட்டு நீங்க திரும்பி நாங்க கண்ணை திறக்க சொல்லும்போது தான் மேம் திறக்கணும். திரும்புங்க மேம். இங்க காத்து வருது, ஏசி காத்து வருது. ஸோ அதனால நீங்க திரும்புங்க மேம்.
பார், முழுசா
ஓகேவா மேம்?
லிப்ஸ்டிக் வாயில போட்டுனா பல்ல போட்டு வா.
சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னைக்கான ட்ரெண்டிங் அப்படிதான் இருக்கும்.
என்னமா ட்ரெண்டிங், பெரிய ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே மேம்.
நீங்க உங்க ஃபேஸை ரிவீல் பண்ணணும்.
பார்க்கலாமா?
கண்ணாடி பாருங்க, திறங்க. உங்க கண்ணை வந்து நீங்க திறந்து பாருங்க
வாட், என்னமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
மேம். ஏ சூப்பரா இருக்குடி. ஏ செம்மையா இருக்குடி. ஏ பைத்தியம், வீடியோ எடுத்துட்டு. ஏ செம்மையா இருக்குடி. என்னடி? ஏ what is this? எப்படி? ஏ சூப்பரா இருக்குடி, சொல்லுடி. செம்ம மேம், இங்க பாருங்க. ஐயோ ஐயோ, உன்னை மேம்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து மத்த ஆளு கிடையாது. காட்டு காட்டு, ஃபேஸ காட்டு. ஏ சரி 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 சரி, சாரிடி சாரிடி. சரி ஓகே, இங்க பாரு, prank prank
ஏய் prank D, prank prank, just prank, அவ்வளவுதான்.
prank prank prank. இதான் என்னோட ஃப்ரெண்டு. ஸோ மேம்னு கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஆளுன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இவ தான் எங்களோட ஃப்ரெண்டு.
என் ஃப்ரெண்டு நம்பி நான் முட்டை பையன் மூஞ்சி அவ்வளோதான்.
கலைங்க கலைங்க, மேக்கப் எல்லாம் கலைங்க, தொடடி.
டேய், என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க தலையை போட்டு?
அது வந்து லேட்டஸ்ட் ஸ்டைல் டி. அது வந்து நீ இப்படி பண்ணாத.
ஸோ மேம் இதெல்லாம் வந்து
ஆனா ரொம்ப பண்ணிட்டோம் அந்த ஸ்லீவ் வச்சு.
அதுக்கு மையா வைப்பீங்கடி.
மேம் நாங்க இப்படி நேரா தான் வந்து முடிய வைக்கலாம்.
உங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டீங்க, ஆமா இருக்கு.
அல்லா அல்லா.
செம்மையா இருக்கா prank? நல்லா இருக்கா prank? நல்லா இருக்கா? சொல்லுடி, சொல்லு சொல்லு.
சொல்லுடி.
நல்லாதான் இருக்கு. அதுக்குன்னு
உன் மூஞ்சி தானடி கிடைச்சிச்சு.
வேற எவ்வளவு கூப்பிட்டா வரமாட்டாளா? அதான் நான் உன்னை சூஸ் பண்ணேன்.
நீ தாண்டி இழுச்ச வாயி, நீ தாண்டி
நான் இழிச்சாயில உங்களுக்கு எல்லாத்துக்கும் இழிச்சாயிதான், இழிச்சாயிதான், இழிச்சாயிதான்.
சரி ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ.
மாஸ்க் ஒரு மாதிரி நினைச்சேன் நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு.
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.
ஆமா காய், இதுக்காகவே பண்ணுங்க.
நானும் இருக்கேன், நானும் இருக்கேன்.
சரி ஓகே, யாருக்கு வரா?
இரு, இரு.